Hi guys, happy morning. Today morning டிஃபனுக்கு வடகறி தான். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. கடலைப்பருப்பை 2 ஹவர்ஸ் முன்னாடியே ஊற வச்சுருங்க. வடைக்கு அரைக்கிற மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இது கூட வெங்காயம், சோம்பு, பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி வடை தட்டுற மாதிரியே தட்டி போட்டுடுங்க. என்ன ஒன்றுனா இது நல்லா வேக வைக்கக்கூடாது. ஒரு அரை வேக்காடு வந்த உடனே எடுத்துக்கோங்க. அப்போ தான் வடகறி டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ நான் பாருங்கள் வடை மாதிரி தட்டி அரை வேக்காடு வந்த உடனே எடுத்துக்கிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு ரெண்டாவது இடம் தட்டிட்டேன். வடகறி செய்ய என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. பட்டை, லவங்கம், சோம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இவன் இருக்கான்ல, இவனை வந்து தாராளமாக எடுத்துக்கோங்க, கஞ்சத்தனம் பண்ணாமல். ஏன்னா அப்போ தான் மசாலாவும் வடகறியும் சேர்ந்து நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கம்மியாக எடுத்தால் வெங்காயம் நல்லா இருக்காதுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் தக்காளி அரைச்சி ஊற்றிப்பேங்க எப்போவுமே. நான் ஒரு 2 பெரிய தக்காளி எடுத்திருக்கேன், அரைச்சி ஊற்றிக்கிட்டேன். ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு இதை போட்டுக்கோங்க. இவங்களை போட்டோடனே ஒரு வாசனை கொடுப்பாங்க பாருங்கள். நம்ம என்ன செஞ்சாலும் இவங்களோட வாசனை தாங்க மெயினு. அதனால் சூப்பராக இருக்குங்க. இவங்க எல்லாரையும் போடும்போது தான் ஸ்மெல் நல்லா வருதுங்க. இப்போ வந்து ஒரு 3 பச்சை மிளகா நான் போட்டிருக்கேன் காரத்துக்கு. அப்புறம் வெங்காயம் வந்து 3லேருந்து 4 வெங்காயம் எடுத்துக்கோங்க. நான் 4 வெங்காயம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் சின்ன சின்னதாக இருந்ததுன்னு 4 வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். வெங்காயம் எடுத்து நல்லா ஃப்ரை பண்ணட்டோங்க, நல்லா வெதங்கிடட்டும். இந்த பாத்திரம் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இது மண் பாத்திரம் தான். 2 வாட்டி சுட்ட பாத்திரம். நல்லா கருப்பாக இருக்குங்க. வாங்கின உடனே ஈஸியாக இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு. இதை நீங்கள் இந்த மாதிரி எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கிடுங்க. குவாலிட்டியாகவும் இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. இப்போ வெங்காயம் நல்லா வெதங்கிடுச்சு. நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் நம்ம ஃப்ரை பண்ணி விடணும். நான் இன்றைக்கி தோசை, இட்லி, வடகறிக்கு பிளான் பண்ணால் என் பொண்ணு வந்து எனக்கு பூரி தான் வேணும்னாங்க. ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேங்க, பூரிக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து மாவு பிசைஞ்சால் பூரி நல்லா புஸ்ஸுன்னு வரும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வேறு எதுவுமே ஆட் பண்ண மாட்டேன் பூரியில். மாவு பிசையும் போது வெறும் மாவு மட்டும்தான் போட்டு உப்பு போட்டு பிசைவேன். இப்போ வந்து அந்த இஞ்சி பூண்டோட ரா ஸ்மெல் போயிடுச்சு. நான் வந்து 2 தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். அரைச்சி ஊற்றிருக்கேன்னு சொன்னேன்ல, அரைச்சி ஊற்றிட்டேன். இந்த குட்டிஸுங்க தக்காளி வெங்காயம்லாம் சாப்பிட்ணுன்னா அவ்வளோ கஷ்டப்படுதுங்க. அரைச்சி ஊற்றிட்டாலும் ஈஸியாக இருக்குல்ல, அது ஒரு ரீசனுங்க. டேஸ்ட்டும் இந்த மாதிரி அரைச்சி ஊற்றும் போது கொஞ்சம் டிஃபர் ஆகுது. ஸோ அதனால தான் நான் எப்போவுமே அரைச்சி ஊற்றுறது. நான் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூளும் மிளகாத்தூள் சும்மா வாசனைக்காக 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். நான் ஆல்ரெடி வடையில் பச்சை மிளகா போட்டிருக்கேன், தாளிக்கும் போது பச்சை மிளகா போட்டிருக்கேன். அதனால் சும்மா 1/4 ஸ்பூன் அளவுக்கு தான் போட்டிருக்கேன். சால்ட்டு கூட நீங்கள் பார்த்து போடுங்க. நம்ம ஆல்ரெடி வடைக்கு வேறு போட்டிருப்போம்ல, இதில் போடும்போது வடையில் இருக்க சால்ட்டு இந்த மசாலாவில் ஊறும், அதனால் நிறையா ஆகிடும். போடும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடுங்க. ஏன்னா நமக்கு அவனை கொஞ்சம் அதிகமாக போட்டாலும் தப்பாயிடும், கம்மியாக போட்டாலாவது அப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுடலாம். அதிகமாக போட்டால் வாயிலே வைக்க முடியாதுங்க, பார்த்துக்கோங்க அதை.
இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வந்து ஒன்றா சேர்ந்து வெந்து வரட்டும் அப்படின்றதுக்காக தண்ணியை ஊற்றி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுறாங்க. கொதித்து கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும்னு சொல்லிட்டு நம்ம தட்டி வச்சுருக்கோம்ல வடையை, அதை வந்து நம்ம கையிலே புட்டு வச்சிடலாம். புட்டுட்டு இந்த பாருங்கள், நான் இந்த மாதிரி தான் புட்டு வச்சுருக்கேன். இந்த புட்டதை எடுத்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும் வடகறி. ஆனால் ஆற ஆற இன்னும் நல்லா திக்காயிடும். ஸோ அதனால் நம்மளுக்கு இப்போவே எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, போட்ட உடனே எப்படி இழுத்துக்கிட்டாங்க எல்லா தண்ணியும் இவங்க. ஸோ அதனால் இப்போ உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அவ்வளோ தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நாங்கள் எப்போவுமே வடகறிக்கு வந்து கடைசியாக தேங்காய் பால் கொஞ்சம் எடுத்து ஊற்றுவேன். கொஞ்சமாக தான், ஒரு 10 துண்டு அளவுக்கு தேங்காய் போட்டு அரைச்சி பாலாக எடுத்து தான் ஊற்றுவோம். ஏன்னா அப்போ தான் தெரியாது நம்மளுக்கு ஊற்றுன மாதிரியே. நம்ம தேங்காய்லாம் அரைச்சி ஊற்ற முடியாது. நாங்கள் எப்போவுமே வடகறி இந்த மெத்தடில் தாங்க செய்வோம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நான் தேங்காய் பால் அரைச்சதை எடுத்து ஊற்றிருக்கேன். நான் எல்லாத்துக்குமே சொல்லுவேங்க, எப்போவுமே நம்ம தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் நிறைய கொதிக்கவே விடக்கூடாது. லைட்டாக கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிடணும். நான் தேங்காய் பால் ஊற்றிட்டு எனக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அவ்வளோ தண்ணி போட்டுட்டு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். ஏன்னா சால்ட்டு கரெக்டாக இருக்கணும் இல்லைங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் குறைச்சலாக இருந்தாலும் பிடிக்காது, அதிகமாக இருந்தாலும் பிடிக்காது. ஸோ அதனால் இப்போவே டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், சூப்பராக இருக்குது. பொடியாக கட் பண்ணி கொத்தமல்லி எடுத்து போட்டுட்டேங்க. வடகறி ரெடி. இன்றைக்கி பாருங்கள் பிளேட் எப்படி இருக்குன்னு. நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் வடகறி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கொஞ்சம் லைக் பட்டனையும் தட்டிடுங்க. வாங்க சாப்பிட்லாம். மகிழ்ச்சி.